Hello all, welcome back to S R V Kalakkals. இன்றைக்கி நம்ம வாழைப்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாழைப்பழத்தை வச்சு இதை விட சிம்பிளான ஈஸியான ரெசிபி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஈஸியான ஒரு ஸ்வீட்டாகும் இது. அதே மாதிரி இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸும் ரொம்பவே கம்மி தான். வெறும் மூணே பொருள் இருந்தால் போதும். நான் இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ரெண்டு வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். ஒரே ஒரு வாழைப்பழத்துலையும் கூட பண்ணலாம். ஆனால் நல்ல பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வாழைப்பழத்தோட தோலை நீக்கி ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் அல்லது ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. வாழைப்பழ துண்டே நமக்கு தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு மசிச்சு விட்டுக்கிடணும். அதுக்குன்னு மிக்சியெல்லாம் போட்டு அடிக்க வேண்டாம். மிக்சியில் போட்டு அடித்தா கூழ் மாதிரி ஆயிரும், டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ இந்த வாழைப்பழத்து கூட நம்ம சுகர் சேர்க்கணும். ஸோ ஒரு சின்ன பவுலுக்கு அரை பவுல் அளவுக்கு சுகர் சேர்த்து இதையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். வாழைப்பழத்தில் ஜீனியை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஜீனியும் நமக்கு சீக்கிரமாக கரைஞ்சிரும். வாழைப்பழத்தையும் பிசைகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பழம் முதல் இருந்ததுக்கு நமக்கு இப்போ நல்லா கூழ் மாதிரி கிடச்சிருக்குது. இப்போ இது கூட ஒரு முக்கால் பவுல் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவை நல்லா சலிச்சு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு சேர்த்ததுக்கப்புறமா கை அல்லது ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ரொம்பவே கட்டியாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணி சேர்க்குறதுக்கு பதிலாக கொஞ்சமாக பால் கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே அப்போ சாஃப்டாக இருக்கும். இந்த அப்பத்தோட பேட்டர் பார்த்திங்கன்னா தோசை மாவு மாதிரி கட்டியாக இல்லாமல் இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். இந்த மாதிரி நான் இது கூட ஒரு pinch lemon yellow powder add பண்ணுறேன். பட் இந்த ஃபுட் கலர் ஆட் பண்ணுறது ஆப்ஷனல் தான். இதை சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் மஞ்சப்பம் கலரில் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது உருக்கின நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணும்போது அப்பத்தோட வாசனை நுட் நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சம் ஃப்ளேவருக்கு ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த பேட்டரை அப்படியே மூடி வச்சுருக்கலாம். ஏன் இப்படி வைக்கிறோன்னா இது கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்கு தான். டென் மினிட்ஸ் கழிச்சு நம்ம இதை சுட ஆரம்பிச்சிடலாம். வாழைப்பழம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால இந்த பேட்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்பூன் போட்டு கலரும்போது திரும்பவும் ஈவனாக நார்மல் ஆயிரும். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு குழிப்பணியார கல் வச்சு அதில் கொஞ்சமாக நெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். ஆனால் எண்ணெய் சேர்த்து வைக்கிறத விட நெய் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான்ஸ்டிக் குழிப்பணியார கல்லுனால ஜஸ்ட் ஒரு சொட்டு ஆட் பண்ணாலே போதும். எல்லா குழியிலையும் நெய் அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு மாவெடுத்து இந்த மாதிரி எல்லா குழியிலையும் ஊற்றிக்கலாம். அதே மாதிரி பேட்டர் பார்த்திங்கன்னா இந்த குழி ஃபுல்லாக முங்குற அளவுக்கு ஊற்ற வேண்டாம், முக்கால் பாகத்துக்கு ஊற்றினாலே போதும்.
நம்ம ஊற்றின பேட்டர் இந்த மாதிரி மேலே டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்டிக்கு அல்லது ஸ்பூன், கத்தி எது வேணாலும் வச்சு இந்த மாதிரி லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். பேக் சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம கல்லிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பேட்டர் சுத்தமாக கல்லுலேயோ ஸ்டிக்லேயோ ஒட்டவே இல்லை. அப்பத்தோட பேட்டர் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்ததுன்னா நமக்கு இந்த மாதிரி ஒட்டாமல் பிய்யாமல் அழகாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இந்த நான்ஸ்டிக் குழிப்பணியார கல் இல்லைன்னா இதுக்கு பதிலாக கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறமா எண்ணெயிலையும் கூட இதை போட்டு பொரித்து எடுக்கலாம். ஆயில் அவாய்ட் பண்ணுறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. மீதி இருக்க மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். பட் எப்படி செஞ்சாலும் சாஃப்டாக தான் இருக்கும். நம்ம இதில் ஒரு சொட்டு கூட சோடாப்போ பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணவே இல்லை. ஆனாலும் இந்த மஞ்சப்பம் சூப்பர் சாஃப்டாக ஃப்ளஃபியாக கிடச்சிருக்குது. இந்த மஞ்சப்பத்துக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸும் ரொம்பவே கம்மி. அதே மாதிரி நம்ம பண்ணக்கூடிய டைமும் ரொம்பவே கம்மியாக தான் ஆகும். இதுக்கு பதிலாக கோதுமை மாவு, வாழைப்பழம், வெல்லமும் சேர்த்து அப்பம் பண்ணலாம். இதே சேம் ப்ராசஸ் தான், அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதே மாதிரி வீட்டில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye bye.